السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை குறைவற்ற செல்வத்தை வழங்கி அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக வாழ்ந்து கலிமா சொல்லி மரணிக்கும் பாக்கியத்தை நமக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சப்பஹ ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் கதாத்தி மிஅத தஸ்பீஹத்தின் வ ஹல்லல மிஅத தஹலீலத்தின் غفر له ذنوبه وإن كان مثل زبد البحر. எந்த மனிதன் ஒவ்வொரு நாளும் சுபஹ் தொழுகைக்கு பின்னால் சுபஹானல்லாஹ் என்று நூறு முறையும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நூறு முறையும் சொல்வானோ அந்த மனிதனுடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். அல்லாஹு தஆலா இந்த அமலை நாம் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. சுபஹானல்லாஹ் நூறு முறை, லா இலாஹ இல்லல்லாஹ் நூறு முறை சுபஹ் தொழுகைக்கு. அம்மார் இப்னு யாசிர் என்ற சஹாபியின் மகனார் முஹம்மது இப்னு அம்மார் சொல்கிறார், என்னுடைய தந்தை அம்மார் அவர்கள் அவர்களை நான் பார்த்தேன். என்னுடைய தந்தை மகரிப் தொழுகைக்கு பின்னாலே ஆறு ரக்காத்து தொழுவதை நான் கண்டேன். அப்போது நான் கேட்டேன், யா அபதி மா ஆதி ஸலாத்து, என் அருமை தந்தையே, இது என்ன தொழுகை? எனக்கு இந்த தொழுகை புதிய தொழுகையாக இருக்கிறது. மகரிப்புக்கு மகரிப்புடைய தொழுகைக்கு பின்னால் ஆறு ரக்காத்து தாங்கள் தொழுவது புதுசாக இருக்கிறது, இது என்ன தொழுகை என்று நான் கேட்டபொழுது என்னுடைய தந்தை சொன்னார்கள், ராய்த்து ரசூலல்லாஹ் பாதல் மகரிபி சித்த ரக்காத்தி. மகனே, கண்மணி ரசூலுல்லாஹ் மகரிப்புக்கு பின்னாலே இதே ஆறு ரக்காத்துகளை தொழுவதை நான் பார்த்தேன். மட்டுமல்ல, அவ்வாறு தொழுகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய சிறப்பு இவ்வாறு சொன்னார்கள், மன் ஸல்லா பாதல் மகரிபி சித்த ரக்காத்தின், மகரிபுக்கு பின்னால் அவ்வாபி அவ்வாபி என்ற பெயருடைய இந்த ஆறு ரக்காத்துகளை யார் தொழுவார்களோ ஒஃபிர லஹு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். வயின்கானத்து மிசில தபதில் பகரி, கடல் நுரை அளவுக்கு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று நாயகம் சொன்னார்கள். இதற்கு பிறகுதான் இந்த தொழுகையை தொழுகிற பழக்கத்தை நான் ஏற்படுத்தி கொண்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பர்களே, மகரிபுடைய பரதை தொழுதுவிட்டு அதனுடைய சுன்னத்தை இரண்டு ரக்காத்தை தொழுத பிறகு சுன்னத்தான அவ்வாவின் தொழுகை என்று நியத்து வைத்து ஆறு ரக்காத்துகள் தொழுவது ஒரு பாக்கியமான தொழுகை. இது தொழுகையின் மூலமாக நம்முடைய பாவமெல்லாம் அல்லாஹ்வாலே மன்னிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா லகிய அகாஹு ஃபஅகத பியதிஹி, இதா லகிய அகாஹு ஃபஅகத பியதிஹி. ஒரு அடியான் தன்னுடைய இன்னல் முஸ்லிம இதா லகிய அகாஹு ஃபஅகத பியதிஹி, ஒரு முஸ்லிமான அடியான் தன்னுடைய சகோதர முஸ்லிமை சந்திக்கின்ற பொழுது அந்த சகோதர முஸ்லிமுடைய கையை பிடித்து இரண்டு கைகளையும் அவனுக்கு கொடுத்து முசாஃபஹா செய்தார். அவ்வாறு செய்தால் என்ன நடக்கும்? தஹாதத் அன்ஹுமா துனூபுஹுமா, அந்த இருவருடைய பாவங்களும் உதிர்ந்து கீழே விழுந்து விடும். இதே போல கமா தத்தஹாத்து வரகு மின ஷஜரத்தில் யாபிசத்தி ஃபி யௌமின் ரீஹின் ஆசிஃபின் ஆசிஃபின், கடுமையாக காற்றடிக்கும் நேரத்திலே காய்ந்த மரத்தில் இருந்து இலைகள் எப்படி உதிர்ந்து கொட்டுமோ கீழே விழுமோ அதே போல என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொன்னார்கள். மட்டுமல்ல, அந்த இருவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கும். வயின் கானத்து துனூபுஹுமா மிஸ்ல தபதில் பஹரி, இரண்டு முஸ்லிம்கள் முசாஃபஹா செய்துவிட்டால் பிரிகின்ற பொழுது அல்லாஹ் அவர்களை மன்னிக்காமல் பிரிவதில்லை. அந்த இருவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் சரியே என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார். அதே போல மன்கால, எனவே பெருமக்களே, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சகோதர முஸ்லீமை நாம் எப்போதெல்லாம் சந்திப்போமோ அப்போது ஒரு முறை அல்லது இருமுறை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முசாஃபஹா செய்து அல்லாஹ் தஆலா நம்முடைய அல்லாஹ்வை ஈமான் கொண்ட கைகளுக்கு, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மனிதனுக்கு, அந்த மனிதனுடைய கைகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற மரியாதையை பாருங்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை தொட்டு முசாஃபஹா செய்தால் இவனை இவன் அவனை தொட்டான், அதற்காக அல்லாஹ் மன்னிக்கிறான்.
அவனை, அவன் இவனை தொட்டால் அதற்காக அல்லாஹ் இவனை மன்னிக்கிறான். நாம் தொடு நாம் தொடுவதால் அல்லாஹ் ஒருவரை மன்னிக்கிறான் என்று சொன்னால் நம்முடைய கைகளுக்கு அல்லாஹ் என்ன மரியாதை, என்ன அந்தஸ்து. ஆனா அந்த கைகளை வச்சு நம்ம என்னவெல்லாம் பாவம் செய்கிறோம் என்பதை கவலையோடு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்மணி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் கால ஹீன யஅவி இலா ஃபிராஷிஹி, இரவு நேரத்திலே விரிப்பின் பக்கம் ஒதுங்கும் போது, இரவிலே தூங்கும் போது யார் சொல்வாரோ, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி ஓதப்படுகிற இந்த திக்கரை, இந்த துஆவை இரவிலே உறங்கும் போது ஸலாச மர்ராத் மூன்று முறை யார் சொல்வாரோ, கஃபரல்லாஹு துனூபஹு, அல்லாஹ் தஆலா அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறார். எவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய கிருபை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி, மூணு முறை ராத்திரி இதை ஓதிட்டு படுத்திருந்தா அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான். ஒயின்கான மிஸ்ல ஜபது பஹரி, கடல் நுரையின் அளவுக்கு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் சரியே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் தஆலா இந்த நான்கு அமல்களை, இது போன்ற எல்லா அமல்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த அமல்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த அமல்களை நாம் செய்ய வேண்டும். ஏன் இந்த அமல்களை செய்கின்ற பொழுது எண்ண முடியாத, கணக்கில் அடங்காத கடல் நுரை அளவுக்கு நம்முடைய பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த வாய்ப்புகளை நாம் தவற விட்டுவிடக்கூடாது. செய்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.